Allysonfelix. எந்த ஒரு சாதனையும் வந்து ஒரே நாள்ல நிகழ்த்தப்படுவதில்லை. நீண்ட கடின உழைப்பும் திட்டமிடலும் சேர்ந்துதான் சாதனை உருவாக்குது. கலிபோர்னியா நகரத்துல பிறந்து வளர்ந்தவர் வந்து allyson felix. அவரோட தந்தை வந்து பால் இளம் வயதுல ஒரு ஓட்டப்பந்தய வீரர், தேவாலயத்துல பாதிரியரா பணியாற்றுறாரு. தாய் மர்லின் வந்து ஒரு பள்ளியில வந்து ஆசிரியரா இருக்காங்க. அலிசனுக்கு வந்து நீளமான கால். அவங்களுக்கு விளையாட்டு ஆர்வம் வந்து அவங்க அண்ணன் மூலமா வந்தது. 9ஆம் வகுப்பு வரை விளையாட்டு ஓட்டப்பந்தயம் சைடு அவங்க போனதே இல்லை. அவங்க பள்ளியில வந்து ஒரு முறை பயிற்சியாளர் வந்து புது வீரர்ல தேர்ந்தெடுக்க ஓட்டப்பந்தயம் நடத்துற போட்டி பண்ணாரு. அப்ப அதுல வந்து அலிசன் வந்து பங்கு பெற்றாங்க. அவர் வந்து மிக வேகமா வந்து ஓடியதை கண்டு பயிற்சியாளர் வந்து நம்ப முடியாம, சரி தூரத்தை நம்ம தப்பா கணிச்சிட்டோம், நம்ம மேலதான் மிஸ்டேக்கு, மீண்டும் ஓடு அப்படின்னு சொன்னாரு. அப்போ ஓடி பாக்குறப்பதான் அவருக்கு வந்து வேகம் குறையாம அதே வேகத்தோட அவங்க ஓடுறதை கண்டு பயிற்சியாளருக்கு வந்து ஒரு திருப்தி வந்தது. ஓட்டப்பந்தயத்துல வந்து பள்ளியிலே இருக்கும்போது நிறைய போட்டியில பங்கு பெற்று அவங்க நிறைய விருது வாங்குறாங்க. ஸோ அது மூலமா வந்து அவங்க வந்து புகழ் வெளிச்சம் பெறாங்க. அமெரிக்கால சிறந்த ஓட்டப்பந்தய வீராங்கனை வந்து மரியம் ஜோன்ஸ். அவங்க வந்து என்னன்னா குழந்தை பெற்றுட்டு ஓய்வுல இருக்காங்க. அதனால எல்லோருடைய கவனமும் வந்து அலிசன் மீதும் இருந்துச்சு, மற்ற புது ஆட்டக்காரர்கள் மீதும் இருந்துச்சு. அமெரிக்க அளவிலான போட்டியில வந்து அலிசன் வந்து 22.11 நொடியில வந்து உலக சாதனை செய்யறாங்க. அது வந்து ரொம்ப நேரமா நீடிக்கல. என்ன பிரச்சனைன்னா ஊக்க மருந்து சோதனை வந்து அந்த போட்டியில செய்யல. அதனால வந்து அந்த போட்டி வந்து செல்லாதுன்னு அறிவிக்கிறாங்க. இது அமெரிக்காக்குள்ள நடந்த போட்டி. 2000 ஆண்டு சிட்னியில நடந்த ஒலிம்பிக் போட்டியில வந்து அமெரிக்க நட்சத்திர வீரர் மரியோன் ஜோன்ஸ் வந்து 5 பதக்கம் வாங்குறாரு. லாஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஊக்க மருந்து பிரச்சனையால வந்து அது திரும்பி வந்து பெறப்பட்டது. அதனால வந்து 2004 நடக்கிற ஒலிம்பிக் போட்டியில வந்து அவரால் பங்கு எடுக்க முடியல. புதுமுக வீரர்களுக்கு வாய்ப்பு அளிக்குது. அதுல இவங்களும் ஒருவராக இருந்தாங்க. அந்த வாய்ப்பை வந்து அலிசன் வந்து சரியா பயன்படுத்திட்டாங்கன்னு தான் சொல்லணும். 2004 ஒலிம்பிக்ஸ்ல வந்து 200 மீட்டர் போட்டியில வந்து 22.18 நொடியில கடந்து முதல் ஒலிம்பிக்கு வந்து வெள்ளி வாங்குறாங்க. ஜூனியர் உலக சாதனை படைக்கிறாங்க. அதற்கு அடுத்த ஒலிம்பிக் போட்டியில வந்து பாத்தீங்கன்னா 4 போட்டியில வந்து பங்கேற்கிறாங்க. 100 மீட்டர் ஓட்டப்பந்தயத்துல மட்டும் தோல்வி பெறாங்க. மற்ற 3 போட்டியில வந்து தங்கம் வாங்குறாங்க. 2013ஆம் ஆண்டு சாம்பியன்ஷிப் போட்டியில வந்து காயம் காரணமா வந்து 200 மீட்டர் ஓட்டப்பந்தயத்துல பாதியிலேயே வெளியேறாங்க. ஸோ அந்த தொடர்ல வந்து அவங்க எந்த பதக்கமும் வாங்கல. ஸோ காயத்துல இருந்து மீண்டு வர அவங்களுக்கு வந்து ஒரு 9 மாசம் தேவைப்பட்டது. 2015 சாம்பியன்ஷிப்ல 400 மீட்டர் ஓட்ட பந்தயத்துல வந்து தங்கப்பதக்கம் வெல்றாங்க, சாதனை படைக்கிறாங்க. 2016 மீண்டும் அவங்க வாழ்க்கையில ஒரு சோகம் நடக்குது. உடற்பயிற்சி கூடத்துல வந்து பயிற்சி பண்றப்ப வந்து அவங்க உடல் தசைகள் வந்து கிழியுது.
இந்த பிரச்சனையால வந்து அலிசனால வந்து 200 மீட்டர் ஓட்டப்பந்தயம் 2016 ஒலிம்பிக் போட்டியில வந்து பங்கேற்க வந்து தகுதி பெறல. ஆனா அவங்க மற்ற போட்டியில வந்து பங்கு பெற்றாங்க. அலிசன் வந்து ஒரு வெள்ளி 2 தங்கம் வென்றாங்க. 2017 உலக சாம்பியன்ல வந்து ஒரு வெள்ளி 2 தங்கம் வாங்குறாங்க. அதாவது சாம்பியன்ஷிப் வரலாற்றிலே வந்து அதிக பதக்கங்களை வென்றவர் என்ற உசைன் போல்டோட 14 பதக்கம் அவர் வாங்கியிருந்தாரு. அதோட சாதனையை முறியடிச்சு இவங்க வந்து 16 பதக்கம் சாதனை படைச்சாங்க. 19 வருஷம் இவங்க வந்து ஒரு ஓட்டப்பந்தய வீராங்கன்னா ஓடி எத்தனையோ விருதுகளை வாங்கினாலும் ஒரு ஸ்டேஜ்ல வந்து அவங்களுக்கு ஒரு ஓய்வு தேவைப்பட்டிருக்கு. அவங்க அமெரிக்க ஓட்டப்பந்தய வீரர் கென்னத் பெர்கூசனை வந்து திருமணம் செய்து குழந்தை பெறாங்க. 2020 டோக்கியோ ஒலிம்பிக்ஸ் 400 மீட்டர் ஓட்டப்பந்தயத்துல வெண்கலமும் தொடர் ஓட்டப்பந்தயத்துல வந்து தங்கமும் வாங்குறாங்க. அந்த சமயத்துல வந்து இந்த வெற்றியின் மூலம் அனைத்து அதாவது அதிக ஒலிம்பிக் பதக்கங்களை வென்ற அமெரிக்க வீரர் என்ற பெருமையை வந்து அலிசன் வந்து பெற்றார்.